நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பழிக்கு பழி வாங்கியிருக்காங்க India. யாருக்கிட்ட India கிட்ட வச்சா என்ன செய்வோம் அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க. விரட்டி விரட்டி அடிச்சிருக்காங்க, ஓட ஓட அடித்து விரட்டியிருக்காங்க. இந்த பதற்றமான செய்தியை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய போர் விமானங்களை விரட்டி அடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அமெரிக்காவுடைய வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி அப்படின்னு சொல்லலாம். எங்களால முடியல, இவங்களை வந்து கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு அமெரிக்கா வந்து ஒரு மிகப்பெரிய அசிங்கப்பட்டிருக்காங்க. அது யாருக்கிட்ட அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். இதை தொடர்ந்து India வை புரட்டி போட்ட ஒரு முக்கியமான சம்பவம், இதை பத்தி நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் பெருமையா சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் செய்தியாக அமெரிக்காவுடைய போர் விமானத்தை விரட்டி அடிச்சிருக்கிற அந்த நாடு யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரஷ்யாவுடைய எல்லையோரமான பேரண்ட்ஸ் கடற்கரையொட்டி அமெரிக்காவுடைய பி பிப்டி டூ ஹெச் ரக இரண்டு மூலோபாய குண்டுவீச்சு விமானங்களை ரஷ்யாவுடைய போர் விமானங்கள் விரட்டி அடித்ததாக ரஷ்யாவுடைய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையப்போ இந்த இரண்டு குண்டுவீச்சு விமானங்களும் அத்துமீறி எல்லையை நெருங்குவது கண்டறியப்பட்டிருக்கு. இதனை அடுத்துதான் ரஷ்யாவுடைய மிக் டுவெண்ட்டி நைன் மற்றும் மிக் தேர்ட்டி ஒன் போர் விமானங்கள் வந்து துரத்தி சென்று விரட்டி அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அவர்கள் தங்கள் பாதையை மாற்றியதாக ரஷ்யாவுடைய பாதுகாப்பு அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. நடுநிலை நீர்நிலைகளுக்கு மேல் வான்வெளியை பயன்படுத்துவதற்கான சர்வதேச விதிகளுக்கு இணங்க தான் ரஷ்யாவுடைய போர் விமானங்கள் விமானத்தை வந்து நடத்தினாங்க அப்படின்னு ரஷ்யாவுடைய பாதுகாப்பு அமைச்சகம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இது குறித்து பென்டகன் வந்து உடனடியாக பதிலளிக்கல. ரஷ்ய உக்ரைனுக்கு இடையே போர் வந்து கடுமையான பதற்றம் வந்து நிலவிட்டு வருது. இந்த நேரத்துல ரஷ்யா வந்து தன்னுடைய எல்லைக்கு அருகில பறந்து கொண்டிருந்த நேட்டோ நாடுகளுடைய ராணுவ விமானங்களை துரத்தி அடிக்கிறதும் உளவு விமானங்களை சுட்டு வீழ்த்துவதும் தொடர் கதையாயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லணும். அதை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஏமன்ல ஹவுதிகளுக்கு எதிராக அமெரிக்கா நடத்திட்டு வரும் குண்டுவீச்சு தாக்குதல்கள் தோல்வியில முடிஞ்சிருக்கு. ஹவுதிகள் இந்த தாக்குதல்களை தாக்கு பிடிச்சது மட்டும் இல்லாம இஸ்ரேலுடைய பிராந்தியத்துக்குள்ள ட்ரோன்களை அனுப்பி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது அமெரிக்க வெளியுறவு கொள்கையுடைய பெரும் தோல்வியாக கருதப்படுது. ஹவுதி அமைப்பினர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்ல தொடங்கிய இஸ்ரேலிய பாலஸ்தீன மோதல்ல பாலஸ்தீன ஆதரவு ஹமாஸ் அமைப்புடன் இணைந்து செயல்பட்டாங்க. இதன் விளைவாக தான் இஸ்ரேலிய பிரதேசத்தை நோக்கி ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை தாக்குவதற்காக அனுப்பி வச்சாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேலிய விமானப்படை ஏமனுடைய ஹொடைடா துறைமுகத்தை தாக்குனாங்க. இதுல குறைஞ்சது ஆறு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த தாக்குதல் வந்து செங்கடல் பகுதியில பதற்றம் அதிகரிக்கிறதுக்கும் முழு அளவிலான மோதலுக்கு வழிவகுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஜூலை பத்தொன்பதாம் தேதி இஸ்ரேல் பிராந்தியத்தின் உள்ளே ஹவுதிகள் வந்து ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. இந்த தாக்குதல்கள் ஹவுதிகளுக்கு அடையாள வெற்றியாக கருதப்பட்டுச்சு. இதன் மூலம் ஹவுதிகளுடைய பலமும் அரசியல் செல்வாக்கும் உள்நாட்டிலேயும் பிராந்திய ரீதியாக உயர்ந்துட்டு வருது. ஹவுதிகளுக்கு எதிரான ஏழு மாத கால அமெரிக்க தலைமையிலான நடவடிக்கை பெரும் பொருட்செலவை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா எந்த பலனையும் தரல. இந்த தாக்குதலால ஹவுதி தரப்புல எந்த மாற்றமும் ஏற்படல. மேலும் செங்கடல் பகுதியில கப்பல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கு. அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டாளிகள் நடத்திய தாக்குதல்கள் எதுவும் ஹவுதிகளை முடக்கி நிறுத்தவில்லை.
இதனால செங்கடல் பகுதியில் கப்பல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு கப்பல் கட்டணம் தான் தாறுமாறாக உயர்ந்திருக்கு. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூட இந்த தாக்குதல்கள் பயனற்றவை அப்படின்னு ஒப்புக்கொண்டாரு. ஆனா அவர் இந்த தாக்குதல்களை நிறுத்த மறுத்துட்டாரு. ஹவுதி அமைப்பினருடைய தொடர்ச்சியான தாக்குதல்கள் மற்றும் அமெரிக்காவுடைய தோல்விகள் மத்திய கிழக்கு பகுதியில் ஒரு பெரிய போரை வந்து ஏற்படுத்தும் அபாயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணப்படலை அப்படின்னா இந்த பிராந்தியத்துல நீண்ட காலமாக அமைதி நிலவ வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க வல்லுநர்கள். இதையெல்லாம் வந்து சுட்டிக்காட்டி வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஹவுதிகள் வந்து தங்கள் தாக்குதல்களை நிறுத்த ஒரே வழி இஸ்ரேலிய பாலஸ்தீன மோதலை முடிவுக்கு கொண்டுட்டு வர்றதுதான் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காங்க. ஆனா அமெரிக்கா வந்து அதை செய்ய தவறிட்டாங்க. பைடன் நிர்வாகத்துடைய மற்றொரு தோல்வி இது அப்படின்னு பல வல்லுநர்களும் இப்ப சொல்லிட்டு வர்றாங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ரஜோரி மாவட்டத்தில் இருக்கும் குந்தா கவாஸ் பகுதியில் இருக்கும் இந்திய ராணுவத்துடைய புதிய முகாம் மேல இன்னைக்கு அதிகாலையில பயங்கரவாதிகள் வந்து துப்பாக்கி சூட நடத்தியிருக்காங்க. இதை தொடர்ந்து ரஜோரி மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் தீவிர தேடுதல் வேட்டையில ஈடுபட்டிருக்காங்க. அப்போது பயங்கரவாதிகள் ராணுவ வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தியதனாலையும் பாதுகாப்பு படையினர் பதிலடி கொடுத்துட்டும் வர்றாங்க. பயங்கரவாதிகளுடைய முயற்சியை முறியடிச்சதுனால துப்பாக்கி சண்டை தொடர்ந்து நடந்துட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. ரஜோரியில ராணுவ முகாம் மீது நடத்தப்பட்ட ஒரு பெரிய பயங்கரவாத தாக்குதல் முறியடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் கர்னல் சுனில் பட்வால் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் துப்பாக்கி சூடு நடைபெற்று வருவதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு அதிகாலையில மூணு பத்து மணி அளவுல ரஜோரியுடைய குந்தாவில் இருக்கும் கிராம பாதுகாப்பு படை உறுப்பினருடைய வீட்டை பயங்கரவாதிகள் வந்து தாக்கியதாகவும் அருகில் இருந்த ராணுவ பிரிவினர் பதில் தாக்குதல் நடத்தினதாகவும் சொல்லப்படுது. பயங்கரவாதிகள் பாதுகாப்பு படையினரிடையே துப்பாக்கி சண்டை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் ராணுவ வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. சமீபத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடமிருந்து சௌரிய சக்ரா விருது பெற்ற பர்ஷோத்தம் குமாரின் வீட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. பயங்கரவாதிகளுடைய துப்பாக்கி சுட்டுல அவருடைய மாமா விஜயகுமார் காயமடைஞ்சிருக்கிறாரு. மேலும் ஒரு கால்நடை வந்து அதாவது மாடோ ஏதோ ஒன்று வந்து இறந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஜம்மு காஷ்மீர் காவல்துறை துணை ராணுவ பிரிவினருடனான கூட்டு பாதுகாப்பு ஆய்வுக் கூட்டத்தில் ராணுவ தளபதி உபேந்திர திவேதி பாதுகாப்பு சூழ்நிலையை மதிப்பாய்வு செய்த சில நாட்களுக்கு அப்புறம் இந்த தாக்குதல் வந்து நடந்திருக்கு. இதுக்கு முன்னதாக கடந்த வியாழக்கிழமை தோடா மாவட்டத்தில் பயங்கரவாதிகளுடன் நடந்த துப்பாக்கி சண்டையில இரண்டு ராணுவ வீரர்கள் வந்து காயமடைஞ்சாங்க. இந்த நிலையில தான் பாதுகாப்பு படையினர் பதிலடி கொடுத்திருக்காங்க. ஜடான் பாடா கிராமத்துல அதிகாலை இரண்டு மணி அளவுல பயங்கரவாதிகள் அரசு பள்ளியிலிருந்து தற்காலிக முகாம் மீது துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. பலத்த காயமடைந்த ஒரு ராணுவ வீரர் ஹெலிகாப்டர் மூலம் உதம்பூர் கட்டளை மருத்துவமனைக்கு வெளியேற்றப்பட்டாங்க. அதே போல ரஜோரி மாவட்டத்துடைய சுந்தர்பானி செக்டார்ல எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை அருகிலே இருக்கும் சாவடியில புதன்கிழமை இரவு சந்தேகத்திற்கிடமான நடமாட்டத்தை கண்டறிந்த நம்முடைய பாதுகாப்பு படையினர் வந்து துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை காலை நடத்திய சோதனையில சந்தேகத்திற்கிடமான நடவடிக்கை தொடர்பான எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை அப்படின்னு அதிகாரிகள் தெரிவிச்சாங்க. இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து ஜம்முடைய ஆறு மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கு.
இந்த தாக்குதலில் பதினோரு பாதுகாப்பு பணியாளர்கள், ஒரு கிராம பாதுகாப்பு காவலர் வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. இருபதுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் வந்து இதுல கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த செவ்வாய்க்கிழமை அப்போ தோடா மாவட்டத்தில் அதிக ஆயுதம் ஏந்திய பயங்கரவாதிகளுடன் நடந்த துப்பாக்கி சண்டையில ஒரு அதிகாரி உள்பட நாலு ராணுவ வீரர்கள் வந்து வீரமரணம் அடைஞ்சாங்க. இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கதுவா மாவட்டத்துடைய மச்சேடி வனப்பகுதியில ஒரு வாரத்துக்கு முன்பு பயங்கரவாதிகள் வந்து பதுங்கியிருந்து தாக்குதல் நடத்தினாங்க. இதுல அஞ்சு ராணுவ வீரர்கள் வந்து வீரமரணம் அடைஞ்சாங்க. அஞ்சு பேர் வந்து காயம் அடைஞ்சாங்க. இந்த நிலையில தான் பதிலடி தாக்குதல் நடத்தி பயங்கரவாதிகளை வந்து ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்காங்க. இது வந்து தொடரும், இனிமே விடாதீங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் வந்து அங்கே குவிச்சிருக்காங்க. ஸ்பெஷல் ஃபோர்ஸை இறக்கி பயங்கரவாதிகளை ஒடுக்கிறதுக்கான நடவடிக்கையில நம்முடைய இந்திய ராணுவம் களமிறங்கி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக அஞ்சு ஆண்டுகளை நம் நாட்டுடைய பொருளாதாரம் வந்து எட்டு சதவீதம் வளர்ச்சி அடைந்துள்ளதாக நாடாளுமன்ற வளாகத்தில் இன்னைக்கு செய்தியாளர்களிடம் பேசிய பிரதமர் Narendra Modi அவர்கள் பெருமிதம் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் முன்னேறிய நாடுகளை விட India வுடைய பொருளாதாரம் மிக வேகமாக வளர்ந்துட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நாடாளுமன்றத்தில் நாளை தாக்கல் செய்யப்பட இருக்கும் பட்ஜெட் வந்து உன்னதமான பட்ஜெட் அப்படின்னும் அடுத்த அஞ்சு ஆண்டுகளுக்கு எங்களுக்கு திசை காட்டக்கூடிய பட்ஜெட்டாக இது இருக்கும் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. பதினெட்டாவது லோக்சபாவின் இரண்டாவது கூட்டத்தொடர் இன்று முதல் ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் பத்தொன்பது அமர்வுகளாக நடைபெற இருக்கு. இந்த மழைக்கால மற்றும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் இன்னைக்கு பொருளாதார ஆய்வறிக்கை தாக்கல் செய்யப்படும். நாளைக்கு நம்முடைய மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்வார். நாடாளுமன்றம் கூடுவதற்கு முன்பாக இன்னைக்கு செய்தியாளர்களை பிரதமர் Modi அவர்கள் சந்திச்சாரு. இந்த சந்திப்புல பிரதமர் Modi என்ன சொல்லியிருக்கிறார்னா, லோக்சபா தேர்தலுக்காக கடந்த சில மாதங்களாக பிரச்சாரம் உள்ளிட்டவற்றில் போட்டி போட்டுக் கொண்டிருந்தோம். தற்போது லோக்சபா தேர்தல் முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு லோக்சபா தேர்தலின் போது இந்த மாதிரியான விளையாட்டுகளை மீண்டும் நாம் வைத்துக் கொள்ளலாம். அதுவரைக்கும் மக்களுக்காக நாம் அனைவரும் இணைந்து பாடுபட வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதுதான் எங்களுடைய கனவு. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவோம். கடந்த அஞ்சு ஆண்டுகளில் India வுடைய பொருளாதார வளர்ச்சி வந்து எட்டு சதவீதமாக அதிகரிச்சிருக்கு. முன்னேறிய நாடுகளுடைய பொருளாதாரத்தை விட நம்முடைய நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி மிக வேகமாக இருக்கு. அறுபது வருஷத்துக்கு அப்புறம் மூணாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி அமைச்சிருக்கிறோம். மூணாவது முறையாக அமைக்கப்பட்டுள்ள இந்த ஆட்சியில நாளை முதல் பட்ஜெட் தாக்குதல் செய்யப்பட இருக்கு. நாடாளுமன்றத்தில் நாளை தாக்கல் செய்யப்பட உள்ள பட்ஜெட் வந்து உன்னதமானது. அடுத்த அஞ்சு ஆண்டுகளுக்கு எங்களுக்கு திசை வழிகாட்டியாக நாளை தாக்கல் செய்யப்பட உள்ள பட்ஜெட் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் எதிர்க்கட்சிகளை சேர்ந்தவங்க எதிர்ப்பு உணர்வுகளை கைவிட்டுட்டு அதிலிருந்து வெளியே வரணும். மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்த அரசாங்கத்துடன் இணைந்து செயல்பட வேண்டும். நாடாளுமன்றத்தை சுமூகமாக நடத்த அனைத்து கட்சிகளும் ஒத்துழைப்பு தர வேண்டும் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதைத் தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அத்துமீறி இருக்கு China வுடைய ராணுவம், தைவானுக்கு படையெடுத்திருக்கு போர் விமானங்கள். தைவானுடைய வான்பரப்புக்குள்ள China வுடைய பன்னெண்டு ராணுவ விமானங்கள் வந்து அத்துமீறி நுழைந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சீன போர் விமானங்கள் மற்றும் உத்தியோகபூர்வ கப்பல் வந்து இன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு தென்மேற்கு மற்றும் தென்கிழக்கு வான் பாதுகாப்பு அடையாள பிராந்தியத்துக்குள்ள நுழைந்ததாக தைவானுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் தைவானுடைய பாதுகாப்பு அமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த வாரம் சீனாவுடைய நான்கு கரையோர காவல்படை கப்பல்கள் தைவானுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் கின்மன் கவுண்டி பகுதியில் பிரவேசித்தது. இது ஜூலை மாதத்தில் இடம்பெற்ற முதலாவது அத்துமீறலாகும். தற்போது பதினாறு சீன இராணுவ விமானங்கள் தைவானுக்கு அருகில் அவதானிக்கப்பட்ட போதிலும் அதில் பதினாலு விமானங்கள் எங்களுடைய வான்பரப்புக்குள்ள பிரவேசித்தது. அது மட்டும் இல்லாமல் ஒன்பது சீன கடற்படை கப்பல்களும் தைவானுடைய எல்லைக்குள்ள காணப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.